போயிட்டா. உயிரா நினைச்சு விட்டு போயிட்டா. ஏண்டி போன, நான் செத்து போயிருவேண்டி.
தம்பி, காதலிச்ச பொண்ணு விட்டு போயிருச்சுன்னு நீ அழுதுகிட்டு இருக்க. ஆனால் அந்த பொண்ணு இன்னொருத்தனை கல்யாணம் முடிச்சு வாழ போயிருச்சு. நீ விடுற ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் அந்த பிள்ளைக்கு நீ கொடுக்குற சாபம்யா. அது நீ காதலிக்கே செய்கிற பாவம். காதலிக்கும் போது இதயம் பூவாக இருக்கும். அதே காதலில் தோல்வி வரும்போதும் இதயத்தை இரும்பா வைக்கணும்யா. இருபது வயசில் ஒரு பொண்ணு விட்டு போயிருச்சுன்னு நீ செத்து போவேன்னு சொல்கிற. உன்னை இருபது வருஷமாக பெற்று வளர்த்துருக்காங்களே, அவங்க நீ இல்லைன்னா உசுர விட்டுருவாங்கய்யா. நீதாயா அவங்களுக்கு உலகமே. அழுகாதையா. காதலில் தோல்வி அடைஞ்சா வலி இருக்கத்தையும் செய்யும். வலியை தாங்கியா. உன் வலிக்கு மருந்தா உன்னைய உண்மையாக நேசிக்கிற ஒரு பொண்ணு கண்டிப்பாக உன்னை தேடி வரும்யா.
அட மன்னிச்சிருண்ணே.
நம்பியா, நம்பிக்கைதாயா வாழ்க்கை.
அட முடியலண்ணே.
அழுகாத, அழுகாதையா,
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. தப்பான முடிவுக்கு போக மாட்டேனே. சாரிண்ணே.
அழுகாத, அழுகாத.